எல்லா உயிர்களிடமும் வெறுப்பின்றி நட்பும் கருணையும் உடையவனாய், அகங்காரம் மமகாரம் அற்று இன்ப துன்பங்களை சமமாக கருதி பொறுமை உடையவனாய், எப்போதும் சந்தோஷமுடையவனாய், கைங்கரியம் செய்கின்றவனாய், தன்னடக்கம் உடையவனாய், திட நிச்சயம் உள்ளவனாய் யார் என் பக்தன் ஆகின்றார்களோ அவன் எனக்கு பிரியமானவன் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பனிரெண்டாவது அத்தியாயமான பக்தி யோகத்தில் பதிமூன்றாவது மற்றும் பதினான்காவது ஸ்லோகத்தில் பகவான் Srikrishna இதனை Arjuna இடம் கூறுகிறார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ரங்கநாதன் ராமமூர்த்தி.